தமிழில் சுந்தரபாண்டியன், கும்கி, மிருதன், வேதாளம் உள்ளிட்ட படங்களில் நடித்து புகழ் பெற்றவர் நடிகை லட்சுமி மேனன். கேரளாவின் திருப்பணித்துறையை சேர்ந்த இவர் தான் செய்த அடாவடியால் கடந்த சில நாட்களாக தலைப்பு செய்திகளில் இடம் பிடித்து வருகிறார். அதாவது லட்சுமி மேனன் தனது நண்பர்கள் மூன்று பேருடன் கொச்சி பானர்ஜி சாலையில் உள்ள மதுபான பாருக்கு சென்றார். அப்போது லட்சுமி மேனன் தரப்பினருக்கும் ஆலப்புழாவை சேர்ந்த ஐடி ஊழியர் அலியார் ஷா சலீம் என்பவருக்கும் இடையே கடும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதன் பிறகு இரு தரப்பினரும் பாரில் இருந்து வெளியே சென்ற நிலையில் ஐடி ஊழியர் அலியார் ஷா சலீம் காரில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது லட்சுமி மேனனும் அவரது நண்பர்களும் மிதமிஞ்சிய போதையில் அலியார் ஷாவின் காரை நிறுத்தி அவரை வெளியே இழுத்து தங்கள் காரில் கடத்தி சென்றனர். பின்பு அவரை கடுமையாக தாக்கி ஓரிடத்தில் இறக்கிவிட்டு சென்றனர். இது குறித்து ஐடி ஊழியர் அலியார் ஷா சலீம் போலீசில் புகார் கொடுத்தார். அதன் பேரில் லட்சுமி மேனன் மற்றும் அவரது நண்பர்கள் மீதும் இந்திய தண்டனை சட்டம் ஐபிசி பிரிவு முன்னூத்தி இருபத்தி மூன்று, இருநூத்தி தொண்ணூத்தி நான்கு, ஐநூத்தி ஆறு ஆகியவற்றின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் லட்சுமி மேனனின் நண்பர்களான அனீஸ், மிதுன் மோகன் மற்றும் சோனாமோல் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். லட்சுமி மேனன் தலைமறைவானதால் அவரை பிடிக்க முடியவில்லை. இதன் பிறகு லட்சுமி மேனன் முன்ஜாமீன் கோரி கேரள உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த நிலையில் அவரை பதினேழாம் தேதி வரை கைது செய்ய நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. தன் மீதான குற்றச்சாட்டுகளை முழுமையாக மறுத்த லட்சுமி மேனன் ஐடி ஊழியர் அலியார் ஷா சலீம் தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் பரபரப்பு குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கிடையே இந்த வழக்கில் கைதான லட்சுமி மேனனின் நண்பரான மிதுன் மோகன் கூலிப்படையை சேர்ந்தவர் என அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. கூலிப்படையுடன் தொடர்புடைய அவருடன் லட்சுமி மேனனுக்கு எப்படி தொடர்பு ஏற்பட்டது? மிதுன் மோகன் கூலிப்படையாக இதற்கு முன்பு என்னென்ன குற்றங்களை செய்துள்ளார்? அவருக்கு லட்சுமி மேனன் உடந்தையாக இருந்தாரா என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். லட்சுமி மேனனின் உண்மை முகம் என்ன என்பதும் தீவிர விசாரணைக்கு பிறகே தெரியவரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.